தலைப்புக்குள்ள போகலாம். என்ன தலைப்பு கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு? நல்ல ஆயனாகிய இயேசுவின் திரு இருதயமே. நல்ல ஆயன். இந்த வார்த்தையே ஃபாதர் எனக்கு சொன்ன உடனே, பிரசங்கத்துக்கு சொன்ன உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஞாபகம் வரும். உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஆயன், நல்ல ஆயன். இந்த பேரை சொன்ன ஏதாவது ஞாபகம் வருமா? யாருக்காவது ஏதாவது ஞாபகம் வருமா? ஏன் இப்படி இருக்கிறீங்க? ரொம்ப உம்முன்னு இருக்கீங்களே. ஆ, என்ன தலைவரே சொல்லுங்க. ஆ, பத்து ஆடுகள்ல ஓர் ஆடு காணாமல் போன உடனே ஆண்டவர் காணாமல் போன அந்த ஆடை தேடி போனது எனக்கு ஞாபகம் வரும். அருமையான ஒரு விஷயம். வேற உடனே பைபிள்ல இருந்தா சொல்லணும்னு கிடையாது. ஆயன் அப்படின்னு சொன்னோன்னு ஏதாவது ஞாபகம் வருமா உங்களுக்கு யாருக்காவது? சில பேருக்கு ஒரு படம் ஞாபகத்துக்கு வரலாம். சில பேருக்கு நீங்க பார்த்த ஏதாவது ஒரு காட்சிகள் ஞாபகத்துக்கு வரலாம். சில பேருக்கு நீங்க ஆடு மேய்க்கிற இடத்துக்கு நீங்க போயிருப்பீங்க, அந்த இடம் ஞாபகத்துக்கு வரலாம். எனக்கு இந்த தலைப்பை கேட்ட உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது ஒரு புத்தகம், ஒரு அருமையான புத்தகம். அந்த புத்தகத்தை நான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துறேன். வாய்ப்பு இருந்துச்சுன்னா வாசிங்க. ஏன்னா அல்கமிஸ்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. ஏன்னா பவுலோ கொயலோ அப்படிங்கிற ஒருத்தர் எழுதிய ஒரு புத்தகம். அந்த அந்த கதையில, அது ஒரு நாவல். அந்த நாவல்ல வரக்கூடிய அந்த சிறுவன் ஒரு ஆடு மேய்க்கிறவன். அந்த ஆடு மேய்க்கிறவனுடைய சிறுவனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றத்தை அழகாக சொல்லக்கூடிய ஒரு கதை அந்த கதை. என்ன, தி அல்கமிஸ்ட். வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது தமிழ்ல இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது, நீங்க வாசித்து பாருங்க. இந்த நல்ல ஆயன், நல்ல ஆயனாகிய இயேசுவின் திரு இருதயமே அப்படின்னு சொன்ன உடனே இது ரெண்டு வகையாக பிரசங்கம் வைக்கலாம். ஒன்று, இந்த நல்ல ஆயனுக்குரிய பண்பு நிலைகளை சொல்லி இயேசு எந்த அளவிற்கு நல்ல ஆயனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த நல்ல ஆயனிடம் இந்த பண்பு இருந்தது, அதுபோல நமக்குள்ள இந்த பண்பு இருக்கிறதா? எந்த பிரசங்கம் வச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும்? நான் ரெண்டுமே தயாரிச்சு வச்சிருக்கிறேன். எந்த மறைவுரை வச்சா நல்லா இருக்கும்? நீங்க ஃபாதர் எங்களுக்கெல்லாம் ஒன்னும் சொல்ல வேண்டாம், இயேசு எப்படி நல்ல ஆயனா இருந்தாரோ அதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க போதும் அப்படின்னா முதல் பகுதியை சொல்லலாம். இல்ல ஃபாதர், அது எங்களுக்கு நல்லாவே தெரியும், இயேசு நல்ல ஆயன் தான், அவரை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க எப்படி நல்ல ஆயனிடம் இருந்த இந்த பண்பு நிலை எங்க கிட்ட இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவருடைய பண்புகளை எங்களுக்கு சொன்னீங்கன்னா அது எங்களுக்கு நல்லா இருக்குமே ஃபாதர் அப்படின்னு ரெண்டாவது டைப்ல சொல்லலாம். எந்த டைப் சொல்லலாம்? அதுக்கும் பதில் இல்லையா? ரெண்டாவது டைப், வெரி குட்.
அப்போ நல்ல ஆயன் ஆகிய இயேசு கிறிஸ்துவே, இது நம்மளுக்கு தெரியும். அவர் எந்த வகையில நல்ல ஆயன், அதுக்கு நல்ல உதாரணம் இப்ப நாம கொண்டாடின திருவிழா. ஏன்னா பைபிள்ல வருகிறது, ஒரு நல்ல ஆயன் யார் என்றால் தன்னுடைய ஆடுகளுக்காக உயிரையே கொடுப்பவன். அவர் நமக்காக உயிரை கொடுத்தார், நமக்காக எல்லாவற்றையும் நன்றாகவே அவர் செய்து முடித்திருக்கிறார். அவர் ஒரு நல்ல ஆயன், அதுல மாற்று கருத்து இல்லை. இதனாலதான் தாவீது இந்த கடவுளை குறித்து அற்புதமாக பாடுகிறார். திருப்பாடல் இருபத்தி மூன்றுல என்ன பாடுறாரு சின்ன பிள்ளைங்க? திருப்பாடல் இருபத்தி மூன்று என்ன சொல்? ஆ, என்னாயன் ஆண்டவர் எனக்கேதும் குறைவே இல்லை. அவர் அந்த ஆயனுடைய அந்த அற்புதமான நலன்களை, குணங்களை அவருடைய தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிச்சதுனால அந்த திருப்பாடலை எழுதுகிறார். எனக்கு ஆண்டவர் தான் நல்ல ஆயன், ஏனென்றால் நான் அவரை பின்பற்றிட்டு போனதுனால எனக்கு என் வாழ்க்கையில எதுவுமே என்ன செய்யல, குறைவே படல அப்படின்னு எழுதுகிறார். அதனால அந்த நல்ல ஆயனை குறித்து நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த நல்ல ஆயன் இன்றைக்கு நமக்கு மூன்று பண்புகளை நமக்கு சுட்டி காட்டுவதாக நான் பார்க்கிறேன். ஒரு ஆயரிடம் இருக்க வேண்டிய மூன்று பண்புகள். ஆயர் ஸ்டீபனை பத்தி நான் பேசல, ஆயர் ஸ்டீபன் இருக்க வேண்டிய மூன்று பண்புகளை குறித்து நான் இங்க பேசல. ஒரு ஆடு மேய்க்கிற ஆயனிடம் இருக்க வேண்டிய மூன்று பண்புகள் நான் நம்ம முதல்ல தெளிவா சொல்லிக்கிட்டு அந்த பண்புக்குள்ள போகலாம். ஒரு நல்ல ஆயன் முன் நடப்பார். இரண்டாவது விஷயம், ஒரு நல்ல ஆயன் பின் நடப்பார். மனசுல பதிச்சு கொள்ளுங்க தயவு செய்து. மூன்றாவது விஷயம், ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு மத்தியில் நடப்பார். இந்த மூன்றும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு முன்பாக நடக்க வேண்டும். ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு பின்பாக நடக்க வேண்டும். ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு மத்தியிலும் நடக்க வேண்டும். அவன்தான் ஒரு நல்ல ஆயன். இந்த மூன்று பண்பு நிலைகளிலும் இயேசுவிடம் இருந்ததா அப்படின்னு நம்ம செக் பண்ணிட்டு நமக்கு இது எப்படி ஒத்து வரும் என்று இன்றைக்கு இந்த மறையுரையில கொஞ்சம் சிந்திப்போம். முதல்ல இந்த ஆயன் முன் நடந்தாரா ஆடுகளாகிய நமக்கு முன்பு? என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ஆயன் அந்த ஆடுகளுக்கு முன்னாடி நடக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அது முதல்ல நமக்கு தெரியும். ஏன் ஒரு ஆயன் ஆடுகளுக்கு முன்பாக நடக்க வேண்டும் என்றால், அவர் மிகச் சிறந்த புல்வெளிகளுக்கு அந்த ஆடுகளை அழைத்து செல்ல வேண்டும். அந்த ஆயன் என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்கு நல்ல தண்ணீர் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு இவர்களை அழைத்து செல்ல வேண்டும். இந்த ஆயன் ஏன் முன்னாடி நடக்க வேண்டும் என்றால், எந்த இடம் பாதுகாப்பான இடமோ அந்த இடத்திற்கு அந்த ஆயன் அந்த ஆடுகளை அழைத்து செல்ல வேண்டும். எனவேதான் ஒரு ஆயன் என்பவன் ஆடுகளுக்கு முன்பாக நடக்க வேண்டும். அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், நான் எங்க என் ஆடுகளை கூப்பிட்டுட்டு போறேன்.
நான் எந்த இடத்துக்கு என் ஆடுகளை நான் அழைத்து செல்கிறேன், நான் அழைத்து செல்லக்கூடிய அந்த இடம் பாதுகாப்பான இடமா என்பதை அந்த ஆயன் ஏற்கனவே தெரிந்து எந்த வழியா போனா என் ஆடுகள் பத்திரமா போகும் என்பதை அவன் முன்னரே திட்டமிட்டு இருந்தால்தான் அவன் முன்னாடி நடக்க முடியும். இல்லைன்னா அவன் எங்கதான் நடப்பான்? பின்னாடி தான் நடப்பான். ஏன்னா அவன் போகும்போது வழியில பள்ளம் இருக்குது, அவனுக்கு தெரியலன்னா அவனே போய் பள்ளத்துல விழுந்துருவான். ஏன் முன்னாடி போகும்போது அங்க நீர்நிலைகளே இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு தெரியலன்னா அவன் அங்க போய் ஏமாந்து போவான். எனவே அந்த ஆயனுக்கு தெரிந்திருக்க வேண்டும், நான் எங்க போறேன், நான் என்ன செய்ய போறேன், நான் எந்த இடத்துக்கு எதுக்காக என் ஆடுகளை அழைத்து கொண்டு போகிறேன் என்பது முன் நடக்கிற அந்த ஆயருக்கு தெரிய வேண்டும். யாராவது பைபிள் கொண்டு வரலையா? ரொம்ப அருமை. பைபிள் யார் வச்சிருக்கிறா? யாராவது வச்சிருக்கிறீங்களா? ஒரு ஆன்மா அல்லது என் பைபிளை தரட்டா? எது என் பைபிள் இல்லதான், தரட்டுமா யார்கிட்டயாவது? யாராவது வச்சிருக்கிறீங்களா பைபிள்? ஒருத்தர் இல்லையா? யாராவது ஒருத்தர் பைபிள் எடுங்க please. Ah, very good, thank you. நீங்க யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிங்களேன். யோவான் நற்செய்தி, நான் சொல்ல பாருங்க, இந்த ஆயன் ஏன் முன் நடந்தார்? இயேசு இந்த வசனத்துல ரொம்ப அழகா சொல்றார். யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அதற்கு இயேசு, என்னை பற்றி சான்று பகர்ந்தால் ஏன் சான்று செல்லும்.
என்னை பற்றி சான்று பகர்ந்தாலும் என் சான்று செல்லும்.
ஏன் செல்லுங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க.
ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன்,
ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன், எங்கு செல்கிறேன் என்பது எனக்கு தெ- ஆண்டவர் ரொம்ப தெளிவாக தான் இருந்திருக்கிறார்.
எங்கு செல்கிறேன் என்பது எனக்கு தெரியும்.
நன்றி சகோதரி, உங்களுக்கும் நன்றி சகோதரி. நான் எங்கிருந்து வந்தேன், நான் எங்க போறேன், நான் எங்கு என் பிள்ளைகளை அழைத்து போகிறேன் என்பது எனக்கு தெரியும் என்றுதான் இயேசு முன்னாடி நடந்தார். எனவேதான் ரொம்ப தெளிவா சொல்கிறார், நான் உண்மைக்கு சான்று பகரவே வந்தேன், உங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காகத்தான் நான் வந்தேன் என்பதை அவர் அறிந்தவராய் அவர் முன் சென்றார். எல்லா இடத்திலையும் அவர் முன் சென்று தன் ஆடுகளை வழி நடத்தினார். சோ அது உண்மை. அப்போ ஒரு நல்ல ஆயன் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆடுகளுக்கு முன்பாக நடக்க வேண்டும். இது முதல்ல வைத்துக் கொண்டு நம்ம பிராக்டிக்கலுக்கு பின்னாடி வருவோம், ரைட்? ரெண்டாவது, ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு மத்தியில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் மத்தியில் நடக்க வேண்டும். ஏன்னா இவர் முன்னாடி மட்டுமே போயிருவார்னு வச்சுக்கிறோமே, நடுவுல ஒரு குழப்படி வரலாம், நடுவுல ஒரு ஆடு கால்ல அடிபட்டு கீழே கிடக்கலாம். அத அவர் முன்னாடி மட்டுமே நடப்பார் என்றால் அடிபட்டு வேதனைப்பட்டு ஒரு ஆடு அந்த ஆட்டு மந்தைக்குள்ளாக இருக்கும் என்றால் அந்த ஆயனால கண்டுகொள்ள முடியாது. முன்னும் மட்டுமே நடக்கக்கூடிய ஆயனால் அவர் நடுவுல நடந்தால் மட்டும்தான். அவ்வப்போது அவர் மத்திக்கு வர வேண்டும், நடு பகுதியில வந்து அந்த ஆடுகளோடு நடக்க வேண்டும். அவங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்க என்பதை மத்திக்கு வந்து அவர் அறியவில்லை என்றால் ஆடுகளினுடைய வலி, ஆடுகளினுடைய வேதனை, ஆடுகளினுடைய நோய், என்ன பிரச்சனை இருக்குது என்பதை அவரால், அந்த நல்ல ஆயரால அறிந்து கொள்ள முடியாது. எனவே ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு மத்தியிலும் அவ்வப்போது நடக்க வேண்டும். யாராவது நீங்களே எடுங்க சகோதரி. மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். இயேசு வாழ்க்கையினுடைய மனிதனுடைய மத்தியில் இருந்தாரா? வேதனையில் அவர்களோடு இருந்தாரா? மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். இந்த வார்த்தையை கவனிங்க. இயேசு எந்த அளவுக்கு மக்களோடு உடன் நடந்தார் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. வாசிங்க.
இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம்,
இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம் இயேசுவை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி?
உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன்?
உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன்? இது ஏன் இந்த பகுதியை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, அன்றைக்கு வரி தண்டுபவர்களை பாவிகளை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அவங்களுடைய வலி வேதனை யாருக்குமே தெரியல. ஆனால் இயேசு அவர்களுக்கு மத்தியில் நடந்ததால், வாழ்ந்ததால், ஒரு நல்ல ஆயனாயிருந்ததால் அவர்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொண்டவராய் அவர்களுக்கும் மீட்பை அவர் சேர்த்து கொடுக்கிறார். சோ இது இயேசு மத்தியில் நடந்தார், அவர் ஒரு நல்ல ஆயன். மூன்றாவதாக இயேசு பின் நடப்பவர். ஒரு நல்ல ஆயன் யார் என்றால் ஆடுகளுக்கு பின்பாக நடப்பவன். ஏன் ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு பின்பாக நடக்க வேண்டும் என்றால் அந்த ஆடுகளை பாதுகாப்பதற்காக. ஓநாய் முன்னாடி வந்து தாக்காது, பின்னாடி இருந்துதான் வந்து தாக்கும். இந்த ஆடுகளை கொல்ல வேண்டும் என்றால், இந்த ஆடுகளை திருட வேண்டும் என்றால் அவங்க பின்னாடி இருந்து வந்து தாக்குவார்கள் என்றால் அவ்வப்போது ஒரு நல்ல ஆயன் ஆடுகளுக்கு பின்பாக வந்து இந்த ஆடுகளை பாதுகாக்க வேண்டும். யாராவது நீங்களே சகோதரி, மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை எடுத்து வாசிங்க. மத்தேயு ஏழு பதினைந்து. மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
மத்தேயு ஏழு பதினைந்து.
போலி இறைவாக்கினரை குறித்து எச்ச
ஆ சோ இப்ப பாருங்க, இப்ப இந்த மக்களை, இந்த ஆடுகளை யார் சிதறடிக்கிறா அப்படிங்கிறது இயேசுவுக்கு தெரிந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் ஆடுகளுக்கு பின் நடந்தவர். வாசிங்க.
போலி இறைவாக்கினரை குறித்து
போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு
ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்ற எச்சரிக்கை கொடுக்கிறார்.
உங்களிடம் வருகின்றனர்.
ஏனென்றால் அவருக்கு தெரிகிறது, ஒரு சில சாத்தான்கள், ஒரு சில போலி இறைவாக்கினர்கள் இந்த ஆடுகளை சிதறடிக்கலாம் என்பதை அறிந்து கொண்டவராய் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். இந்த ஆயன் ஆடுகளுக்கு பின்பாக நடந்தவர். இந்த மூன்று குவாலிட்டிஸ். இயேசு நல்ல ஆயன்தான், ஏனென்றால், நன்றி சகோதரி உட்கார்ந்துருங்க, அவ்வளவுதான், நன்றி. இயேசு நல்ல ஆயன்தான் ஏனென்றால் அவர் முன் நடந்தார். இயேசு ஒரு நல்ல ஆயன்தான் ஏனென்றால் அவர் நடுவில் நடந்தார். இயேசு ஒரு நல்ல ஆயன்தான் ஏனென்றால் அவர் ஆட்டு மந்தையின் பின்புறமாகவும் நடந்தார். ரைட்? அதுல மாற்றுக்கிறது. இப்போ இதை நம்ம வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணுவோம். நீங்க நல்ல ஆயனா? இயேசு மாதிரி நீங்க நல்ல ஆயனா? நீங்க ஆயனா அப்படின்னு கேட்டா நீங்க ஆயன் தான். ஏனென்றால் குடும்பம் என்கிற மந்தை உங்களிடம் தரப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்க. இயேசுதான் நல்ல ஆயன் கும்பிட்டுட்டு போறதுக்கு இங்க வரல. தயவு செய்து நான் பதிவு செய்யறேன், கிறிஸ்துவம் என்பது இயேசுவை கும்பிட்டுட்டு போறதுக்கு இல்ல. கிறிஸ்துவை பார்த்து நாமும் நம் வாழ்க்கையை மாற்றிக் கொள்வதற்காகத்தான் இந்த வழிபாடு. அதற்காகத்தான் கிறிஸ்தவம் என்றால் இயேசு ஒரு நல்ல ஆயனாக தன் மந்தையை வழி நடத்தினார் என்றால், இங்க இருக்கிற ஒவ்வொரு தாயும், இங்க இருக்கிற ஒவ்வொரு தகப்பனும், இங்க இருக்கிற ஒவ்வொரு வழிகாட்டியும் தலைவரும் ஒரு நல்ல ஆயனாக எனக்கு கீழ், எனக்கு முன்பாக, இல்லை என்றால் எனக்கு அடியில் பொறுப்பில் தரப்பட்டிருக்கிற மந்தையாகிய என் குடும்பத்தை நான் சரியாக வழி நடத்துகிறேனா? இந்த கேள்வி நீங்க எல்லாரும் கேட்கணும். நீங்க ஒரு நல்ல ஆயனா, ஒரு தாயா ஒரு நல்ல ஆயனா இருக்கிறீங்களா? ஒரு தகப்பனா நீங்க நல்ல ஆயனா இருக்கிறீங்களா? கேட்டு பாருங்க. அப்படின்னா எனக்கு இந்த மூணு கேரக்டர் வேணும், மூணு குவாலிட்டிஸ். என்ன குவாலிட்டிஸ்? நான் என் குடும்பத்துக்கு முன்னாடி நடக்கணும், நான் என் குடும்பத்துக்கு நடுவுல நடக்கணும், நான் என் குடும்பத்துக்கு பின்னாடி நடக்கணும். இந்த மூன்றிலும் நான் நடந்தால்தான் நான் ஒரு நல்ல ஆயன், நான் ஒரு நல்ல தகப்பன், நான் ஒரு நல்ல தாய். எப்படி இந்த மூன்றிலும் நடப்பது? நான் முன்னாடி நடக்கிறது நான் என்ன? நான் சொன்ன பாருங்க, அந்த ஆடுகளை வழி நடத்துவதற்கு நான் எங்க நடத்துறேன்? நான் எதை நோக்கி என் குடும்பத்தை நடத்துகிறேன்? என் குடும்பத்தை நான் வழி நடத்துவதற்கு நான் திட்டமிடுகிறேனா?
இந்த கேள்வியை கேளுங்க. ஒரு நல்ல ஆயன், ஒரு நல்ல தாய், ஒரு நல்ல தகப்பன் என்ன செய்யணும்னா, என் குடும்பம் எதை நோக்கி போகிறது என்பதை கொஞ்சம் உட்கார்ந்து யோசிக்கணும். இன்னைக்காவது உட்கார்ந்து யோசிங்க. குடும்பமா சோத்த ஆக்கி போடுறது மட்டும் வேலை கிடையாது, சம்பாதிச்சு போடுறது மட்டும் வேலை கிடையாது. என் குடும்பம் இன்றைக்கு எதை நோக்கி பயணிக்கிறது? அவமானத்தை நோக்கி பயணிக்கிறதா? என் குடும்பம் வெற்றியை நோக்கி பயணிக்கிறதா? என் புள்ள வாழ்க்கை எதை நோக்கி பயணம் செய்கிறது? இந்த கேள்வியை நீங்க உட்கார்ந்து கொஞ்சமாவது கேட்கணும், ஒரு தாயும் தகப்பனும். இந்த கேள்வியை கேட்காம சொல்லுவாங்களா, ஏன்னா வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவும். அது கிடையாது வாழ்க்கை. அதுக்காக நீங்க படைக்கப்படல. ஒரு தாயா தகப்பனா கடவுள் உங்களை நம்பி கொஞ்சம் குழந்தை செல்வங்களை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, அது உங்க மேல உள்ள நம்பிக்கை. நீங்க ஒரு நல்ல தகப்பனா, நல்ல தாயா, ஒரு நல்ல ஆயனா இந்த குடும்பத்தை வழி நடத்துவீங்க அப்படின்னு ஆண்டவர் நம்பி தந்திருக்கிறார். ஏன்னா எத்தனையோ பேருக்கு குழந்தைகள் இல்லை. நீங்க ஆண்டவர் உங்களை நம்பி எத்தனை பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க ஒழுங்கா வழி நடத்துறீங்களா? முன்னாடி நடக்கிறீங்களா? சோ இந்த முன்னாடி நடப்பதற்கான கேரக்டர்ஸ்ல ஒண்ணு திட்டமிட்டு வாழ்வது. திட்டமிட்டு வாழ்வது. நம்ம யாரும் இங்க திட்டமிட்டு வாழ்றதே இல்லை. அதுல குறிப்பா இந்த கடற்கரை சமூகம் திட்டமிட்டு வாழ்றதே இல்லை. நான் யோசிப்பேன்னா, இந்த கடற்கரை சமூகம் மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு வாழ்ந்திருக்கும் என்றால் டாப்புக்கு போயிருக்கும். இங்க நம்ம டாப்புக்கு போகாம கீழேயே கிடக்கிறோம். ஏன்னா கீழேயே கிடக்கிறோம். காரணம், நாம திட்டமிட்டு வாழ்வது இல்லை. நான் அதான் சொல்றேன், திட்டமிட்டு வாழ்வதுதான் உங்களுடைய குடும்பத்திற்கு முன்பாக நடப்பது. வாழ்க்கைனா என்ன? இந்த உலகம்னா என்ன? இந்த உலகம் எதை நோக்கி பயணிக்கிறது? இந்த உலகத்துல எங்க பிரச்சனை இருக்கிறது? நான் இதை செய்தால் இது எங்க போய் முடியும்? இதெல்லாம் நீங்க கொஞ்சம் முன்னரே யோசித்து திட்டமிட்டு வாழ வேண்டும். நான் இவ்வளவு கடன் வாங்கினா இதை எப்படி அடைக்க முடியும் யோசிக்கணும். என் பிள்ளைய எந்த படிப்பு படிக்க வச்சா என் புள்ள வளரும் யோசிக்கணும். என் கணவர் இப்படியே போயிட்டே இருக்கிறாரே, இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும் என்பதை திட்டமிட்டு சரியாக வழி நடத்துபவர்கள் தான் நல்ல தாய், நல்ல தகப்பன். அப்பதான் நீங்க ஒரு நல்ல ஆயன். அதனால முதல் விஷயம், நீங்க முன்னாடி நடக்கிறீங்களா? திட்டமிட்டு உங்க வாழ்க்கையை வாழ்றீங்களா? கேட்டு பாருங்க. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நடுவில் நடப்பது, மத்தியில் நடப்பது. ஒரு ஆயன் ஆட்டு மந்தைக்குள்ள இருக்கிறான் அப்படின்னா அது நாறும்.
அந்த நாத்தத்துக்குள்ள போனாதான் அவனுக்கு தெரியும் எந்த ஆடு கீழே வீக்கா இருக்குது, எந்த ஆடுக்கு காலில் அடிபட்டு இருக்குது, எந்த ஆடுக்கு சுகமில்லை என்பதை அந்த ஆயனால தெரிந்து கொள்ள முடியும் என்றால், நீங்க நடுவில் நடப்பது என்றால் உங்கள் பிள்ளைகளுடைய மனநிலை என்ன? உட்கார்ந்து அவர்களோடு நேரம் செலவழிப்பது, அதுதான் நடுவில் நடப்பது. இது கஷ்டமா இருக்கும், இது ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல ஆயன் யார் என்றால் தன் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்குபவன், தன் மனைவிக்காக நேரம் ஒதுக்குபவன், சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. ஒரு நல்ல ஆயன் யார் என்றால் சமைப்பது மட்டும் கிடையாது, தன் கணவனுக்காக நேரம் ஒதுக்குபவள். என் பிள்ளைக்கு நான் மூணு நேரமும் சோறு போட்டுட்டேன், நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டேன், இல்ல. ஒரு நல்ல ஆயன் யார் என்றால் தன் பிள்ளைகளோடு அமர்ந்து பேசுபவன். இன்னைக்கு பிள்ளைங்க உங்க அன்பை தாண்டி இன்னொரு அன்பு தான் வேணும்னு ஓடுறாங்க பாத்தீங்களா? வயசு வந்த உடனே லவ்ங்கிற பேர்ல. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் நேரம் தருவது இல்லை, அதுதான் பிரச்சனை. நீங்கள் நேரமே கொடுக்கறது இல்லை. பிள்ளைகளோடு அமர்ந்து பேசி எவ்வளவு நாளாச்சு? உங்க மனசாட்சி கேளுங்க. இருக்கிற கணவன்மார்கள் உங்க மனசாட்சி கேளுங்க. உங்க மனைவியோட நீங்க உட்கார்ந்து பேசி எவ்வளவு நாளாச்சு? இங்க இருக்கிற மனைவிமார்கள் மனசாட்சி கேளுங்க. உங்களுடைய கணவன்மாரோடு அமர்ந்து பேசி நீங்க எவ்வளவு நாளாச்சு? பேசுறதே கிடையாது. அந்த கல்யாணம் ஆன புதுசுல மட்டும் ஊர் சுத்துறதுக்கு மட்டும்தான். அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த அமர்ந்து பேசுகிற பேச்சு எங்க போச்சு? நான் திரும்பவும் உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன். உங்க செல்போனுக்கு கொடுக்கிற நேரத்துல பத்துல ஒரு பங்கை உங்க கணவனுக்கும் மனைவிக்கும் பிள்ளைக்கும் கொடுங்க, தயவு செய்து. நான் பத்துல ஒரு பங்கு தான் கேட்கிறேன். சமைக்கிறதுக்கு மூணு மணி நேரம், உழைக்கிறதுக்கு எட்டு மணி நேரம். ஆனா நீங்க யாருக்காக உழைக்கிறீங்களோ அவங்களுக்காக, யாருக்காக சமைக்கிறீங்களோ அவங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் கூட உங்களால தர முடியவில்லை என்றால் நீங்கள் ஒரு நல்ல கணவராகவோ நல்ல மனைவியாகவோ நல்ல பெற்றோராகவோ இருக்க முடியாது. இதுதான் நடுவில் நடப்பது. மூன்றாவது, பின்னாடி நடப்பது. எது என் குடும்பத்தை வீழ்த்தும் என்பதை ஒரு தாயா தகப்பனா நீங்க அறிய வேண்டும். எது என் பிள்ளையை கீழே விழுத்தாட்டும், என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை எது சீரழிக்கும் என்பதை ஒரு தாயும் தகப்பனும் முன்னறிந்து அது என் பிள்ளையை, என் மனைவியை, என் கணவனை தாக்க விடாமல் பாதுகாக்க வேண்டியது ஒரு நல்ல ஆயனாகிய மனைவியின், ஒரு நல்ல ஆயனாகிய கணவனின் பெற்றோரின் கடமையாகும். யோசிங்க, எது உங்க பிள்ளைங்களை இன்னைக்கு ரொம்ப பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு சூழ்நிலையில உங்க பிள்ளை எது ரொம்ப பாதிக்கும்? செல்போனு வாயிலேயே பேசுவோம், ஆனா அதைத்தான் கொடுப்போம். அதை விட முக்கியம், எது உங்க பிள்ளைய பாதிக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அதனுடைய பாதிப்பிற்கு உள்ளாகாமல் நீங்க இருப்பது, அது அதை விட முக்கியம் இல்ல. என் பிள்ளை இது பாதிக்கும் தெரியுது, அதை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க அந்த பாதிப்பிற்குள்ளாக இருக்கிறீர்களா? இந்த கேள்வி கேளுங்க. இதுதான் பின்னாடி நடக்கிறது. வீண் ஆடம்பரம் பிள்ளைய பாதிக்கும். நீங்க அதை தானே பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டே விளையிறீங்க. வீண் ஆடம்பரம். ஏன்னா சோ தப்பா எடுக்காதீங்க என்ன ப்ளீஸ், இந்த வார்த்தை சொல்றதுக்காக என்னை மன்னிச்சுக்காங்க. நல்ல சாப்பாடு கூட வழி இருக்காது, ஆனா கடன் வாங்கி மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிற இந்த கேவலமான புத்தி இந்த சமூகத்திட்ட மட்டும்தான் உண்டு. வீண் ஆடம்பரம். ஏற்கனவே அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கும், மறுபடியும் மூணு லட்சம் ரூபாய்க்கு கடன் வாங்கி பைக் வாங்கி கொடுக்கிற இந்த வீண் ஆடம்பரமான புத்தி இந்த சமூகத்திட்ட மட்டும்தான் இருக்கும். அதுதானே பிள்ளைய பாதிக்குது. உங்க பிள்ளைய இந்த பைக்கு கொல்லுன்னு தெரிஞ்சே பைக் வாங்கி கொடுக்கிற சமூகம் தானே நாம. இதுதான் பின்னாடி நடப்பது. என் பிள்ளையை என் குடும்பத்தை எது பாதிக்கிறதோ அதை முன்னரே தெரிந்து கொண்டு தடுப்பது. அவர்தான் நல்ல ஆயன். நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், நல்ல ஆயன் முன் நடப்பவன். ஒரு நல்ல தகப்பன், நல்ல தாய், நல்ல பெற்றோர் யார் என்றால் திட்டமிட்டு முன் நடப்பவர். நல்ல ஆயன் நடுவில் நடப்பவர் யார் என்றால் குடும்பத்தின் பிள்ளைகளுடைய மனநிலையை அறிவதற்காக, மனைவியினுடைய மனநிலையை அறிவதற்காக, கணவனுடைய மனநிலையை அறிவதற்காக நேரம் ஒதுக்கி அவர்களோடு பிரச்சனையை அறிபவர், அறிபவள். மூன்றாவதாக, எது என் பிள்ளையை பாதிக்கும் என்பதை முன்னரே தெரிந்து கொண்டு அதை பாதிக்க விடாமல் தடுப்பவர், தடுப்பவள். தான் அந்த பாதிப்பிற்கு உள்ளாகாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்பவர் அவர்தான் நல்லாயர். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.